சிவாயணமாக முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதி செய்வர்களினுடைய குளத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழி வழி தோன்றல் திருவான்மையூர் அடியாருக்கு அடியன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார் இந்த வரக்கூடிய நவம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத தனிபூர்ணமாக பார்ப்போங்க கூடுதலாக வந்து உங்களுக்கு கடுமையான வேலை இருக்குது ஆனால் சொற்பமான வருமானம் இருக்குது அதேபோல் குடும்பத்தில் உங்களை அதிகமாக யாரும் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க அதே போல் உடல் வியாதிகள் அதை பார்த்தி வியாதிகள் மூலமாக மருத்துவ செலவுகள்னால குடும்பத்தில் அதிகமான செலவு போயிட்டுருக்கு இது மாதிரியான கஷ்டங்கள் இருக்குது உங்களுடைய ஜாதக ரீதியாக சூரியன் கொஞ்சம் சரியில்லாத இடத்துல இருக்காரு அப்போ என்ன மாதிரியான பரிகாரம் செய்யலாம் அதுவும் குறிப்பாக இந்த மாதத்தில் என்ன செய்யலாம் அதுக்கு என்ன செஞ்சால் நன்மை அதிகமாக நடக்கும் அப்படிங்கிறது தெளிவாக இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன் தெளிவாக பாருங்கள் அதே மாதிரி இந்த மாதம் பார்த்திங்க அப்படின்னா நவம்பர் மாதம் ரொம்ப அருமையான மாதமாக இருக்குங்க நவம்பர் மாதம் மூணாம் தேதியே முதல்ல பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்கு உண்டான பிரதோஷம் வருது அதுபோல் எட்டாம் தேதி பார்த்திங்க அப்படின்னா சங்கடகர சதுர்த்தி வருது அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா பத்தாம் தேதி நவம்பர் மாதம் பத்தாம் தேதி அப்படிங்கிறது முருகப்பெருமானுக்கு உகந்தமான தேய்பறியில் வரக்கூடிய ஷஷ்டி அதே மாதிரி பதினஞ்சாம் தேதி பெருமானுக்கு உண்டான ஏகாதசி வருகிறது திரும்பவும் நவம்பர் மாதம் பதினேழாம் தேதி கர்மவினை தோஷங்களை போக்கக்கூடிய சோம பிரதோஷம் சோம பிரதோஷத்தில் நம்ம சிவபெருமான் வழிபாடு சொன்னால் கர்மவினை தோஷங்களை போக்கக்கூடியது அது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் இருபத்தி நாலாம் தேதி வாஸ்து புருஷன் நித்திரை விட்டு எழக்கூடிய நாள் அந்த சமயத்தில் ஒரு வீடு ஆரம்பிக்கணும் அல்லது வீடை வந்து டெமாலிஷ் பண்ணிட்டு வேற வீடு கட்டணும் அல்லது வீடை எக்ஸ்டெண்ட் பண்ணணும் கோவில் கட்டணும் மாடம் கட்டணும் மாளிகை கட்டணும் இந்த மாதிரியான விஷயங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும் அந்த சமயத்தில் அது மட்டும் இல்லை இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா அநேகமான முகூர்த்தத்தினா நிறைய முகூர்த்த முகூர்த்த தினம் இருக்குங்க அந்த மாதத்தில் நவம்பர் மாதம் மூணாம் தேதி நவம்பர் மாதம் பத்தாம் தேதி நவம்பர் பதினாறாம் தேதி நவம்பர் இருபத்தி நவம்பர் இருபத்தி நவம்பர் முப்பது ஆகிய ஆறு தினங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதத்தில் சுப முகூர்த்த தினமாக வருகிறது அதனால் இந்த மாதம் ரொம்ப அற்புதமான மாதமாக அமையுது உங்களுடைய ராசிக்கு பிரத்யேகமாக இந்த மாதம் எந்த மாதிரியான பலன்களை தருது அப்படிங்கிறது தெளிவாக பார்ப்போங்க துணா ராசி ஆகிய உங்களுக்கு இந்த நவம்பர் மாதம் எப்படி இருக்குங்கிற பலன்களை தெளிவாக பார்ப்போங்க பொதுவாகவே துளாராசிக்காரங்க அவங்களுடைய ஒரு குணாதிசயம் அப்படிங்கிறது ரொம்ப அருமையான குணாதிசயம் அவங்கள்ட்ட இருக்குது நகல் நல்ல புகழ் பொருந்தியவங்களாக இருப்பாங்க சுக்கரனுடைய ஆதிக்கம் அவங்களுக்கு ரொம்ப முக்கியம் நிறையா விஷயங்கள் தயாலமாக செலவு பண்ணுறதாக இருக்கட்டும் பொருளாதார ரீதியாக வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு விஷயங்களாக இருக்கட்டும் நல்லா பேச்சாக இருக்கட்டும் எல்லாமே ரொம்ப அருமையான குணாதிசயம் கொண்டவங்க துளாராசிக்காரங்க அவங்களுக்கு இந்த மாதம் அப்படிங்கிறத கவனிச்சிங்க அப்படின்னா முதல் பகுதியை விட இரண்டாம் பகுதி ரொம்ப நல்லா இருக்குன்னு அப்படின்னு சொல்லலாம் ஏன் முதல் பகுதி கொஞ்சம் சுமாராக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா முதல் பகுதியில் உங்களுக்கு வந்து உங்களுடைய ஜென்மஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் அவர் வந்து நீச்சம் அடைஞ்சிருக்காரு இந்த காலம் அப்படிங்கிறது ரொம்ப நிறைய வேலைகள் செய்ய வேண்டியதாக இருக்கலாம் அந்த வேலைகள்லாம் எப்படியான வேலைகள்னால் உங்களுடைய வேலை தான் ஆனால் அது ஒரு பனி சுமையாக ரொம்ப நாளாக வந்து நம்ம இந்த வேலையை அப்புறம் செய்வோம் அது வீட்டு வேலையாக இருக்கலாம் அல்லது வந்து உங்களுடைய அலுவலகம் சார்ந்த வேலையாக இருக்கலாம் எந்த வேலையாக இருந்தாலும் சரி தான் நாளைக்கு செய்யலாம் இந்த வேலை இன்றைய தினம் பழு அதிகமாக இருக்குது நாளைக்கு பார்த்துப்போம் இதை கொஞ்சம் சொச்சம் வச்சுருவோம் நாளைக்கு சொச்சம் வைப்போம் நாளைக்கு சொச்சம் வைப்போம் அந்த சொச்சம் வைச்ச சொச்சம் வச்ச மிச்சம் வச்சது எல்லாம் பூதோகரமாக ஆகி அதையெல்லாம் கொஞ்சம் இந்த தினங்கள்லே நீங்கள் செஞ்சே முடிச்சாக வேண்டிய சூழ்நிலைக்கு நீங்கள் வந்துடுவீங்க அதனால் வந்து இந்த பதினைஞ்சி தினம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஹெவி ஒர்க்கு அதிகமாக இருக்க போகுது அதனால் அதிகப்படியான வேலைகளை செய்ய போகிறீங்க உடல் கொஞ்சம் சுறுசுறுப்பாகவே இருக்கும் நீங்கள் டயர்ட்னஸ்லாம் இருந்தாலும் கூட அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் நம்ம செஞ்சு தான் ஆகணுங்கிற ஒரு கட்டாயத்துக்கு நீங்கள் வந்துட்டீங்க அதனால் ஒரு விறு ஒரு வேலைகளை நீங்கள் செய்துகிட்டே இருக்க போகிறீங்க கொஞ்சம் தூக்கங்கிறது கொஞ்சம் தான் இருக்கும் இந்த காத்து பத்து தினங்களில் இருந்தாலும் கூட என்ன நன்மை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உடல் சோர்வுகள் அப்படிங்கிறது இருந்தாலும் கூட அதை வெளிப்படுத்தாமல் நீங்கள் வேலை செய்கிறதுனால உங்களுக்கு நல்ல வளர்ச்சி இருக்கும் பொருளாதார ரீதியாக நல்ல வளர்ச்சிகள் இருக்கும் அது பதினஞ்சு பதினாறு தேதிக்கு மேலே அதுக்கு செய்த வேலைக்கான பலனை அந்த சமயத்தில் நீங்கள் பெற்றுக்கலாம் அதே மாதிரி கவனித்தீங்க அப்படின்னா செவ்வாய் பகவான் இரண்டாம் பாவத்தில் இருக்காருங்க உங்களுடைய இரண்டாம் பாவத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் அதே மாதிரி உங்களுடைய ஐந்தாம் பாவத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்கரத்தில் இருக்காரு அந்த வக்ரத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானும் அந்த ச வக்ரத்தை விட்டுட்டு நேர்கதிக்கு இந்த மாதத்தினுடைய தான் மாறுறாரு அதனால பிற்பகுதி முன்னையை விட நல்லா இருக்கும் ஆறாம் அதிபதியாக இருப்பவர் வந்து துளாராசிக்காரங்களுக்கு குரு பகவான் அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒன்பதாம் இடத்துல போயிட்டு இருக்காரு பத்தாம் இடத்துல போயிட்டுருக்காரு இந்த பத்தாம் இடத்துல போகக்கூடிய குரு பகவான் கொஞ்சம் கஷ்டத்தை கொடுப்பார் ஆறாம் அதிபதி பத்தாம் பாவத்தில் போறார் அந்த ஆறாம் இடம் அப்படிங்கிறது உங்களுக்கு நீர் ராசி அப்படின்னு பேர் அந்த மீனராசி நீர் ராசி அதனால் அந்த ஆறாம் இடம் நீர் ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய பத்தாம் பாவத்தில் போகிறதுனால பக்தில் துரியோதனன் மாண்டான்னு சொல்லுவாங்க இப்போ அதிகாரத்துல தான் குரு பகவான் போயிட்டு இருக்காருங்க மறுபடியும் இவர் வக்ரமாயி பின்னடி போய் ஒன்பதாம் பாவத்துக்கு போயிட்டு அடுத்த வருஷம் மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மேலே தான் உங்களுக்கு குரு பகவானுடைய பயிற்சி ஆக போகுது இப்போ வந்திருக்கிறது இந்த அதிசாரத்தில் பத்தில் வந்திருக்காரு பத்தில் துரு குரு துரியோதனன் மாட்டான் அப்படின்னு ஒரு வாக்கியம் சொல்லுவாங்க அதனால இந்த பத்தில் இருக்கக்கூடிய குரு கூடிய காலத்தில் கொஞ்சம் பொறுமையா தான் நீங்க வேலை செய்யணும் அதுவும் நேர்கதியில் போகக்கூடிய குரு பகவான் அவர் இப்போ பத்தில் பதினாறாம் தேதிக்கு மேல அவர் ஒன்பதுக்கு மாறிடுறாருன்னா இல்லை ஆனா என்ன செய்யறாருன்னா வக்ரமாக மாறுகிறார் வக்ரம் அடைகிறதுனால அவர் ப பின்னோக்கி செல்லக்கூடிய கிரகம் பின்னோக்கி வரக்கூடியதுனால பார்வை பின்னாடி வர்றதுனாலயே ஒன்பதுக்கான பலன்களை அதிகமாக தர ஆரம்பிச்சுறார் சரி முன்பகுதியில் என்ன செய்யணுங்கிறத பார்ப்போங்க முன்பகுதியில் நீங்க கவனிச்சிங்க அப்படின்னா நீங்கள் செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா உடல் ஆரோக்கியத்துல கவனமாக இருக்கணும் ஆறாம் இடம் அப்படிங்கிறது ரோகஸ்தானம் உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சில உபாதைகளை தரக்கூடியது அதனால ஆறாம் பாவத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் போறதுனால நீர் சம்பந்தப்பட்ட உடல் உபாதைகள்லாம் கவனமா இருக்கணும் ஜலதோஷம் பிடிக்கிறது இல்லைன்னா வந்து இந்த நீர் சம்பந்தமான சில உடல் சுரபிகள்ல ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படுறது இதெல்லாம் கொஞ்சம் கவனமா இருங்க அப்புறம் கவனிச்சிங்க அப்படின்னா குரு பகவான் வக்கரகதை மாறிறார் இல்லைங்களா அப்புறம் உங்களுக்கு நல்ல பலன் அதிகமாகவே கிடைக்கும் நல்ல ஏற்றமான சூழ்நிலைகளும் நிலவும் பத்துல இருக்கக்கூடிய குரு அது ஒன்று ஆயிடுறாரு அடுத்தது சூரிய பகவானும் நீச்சமாக இருக்கிற லக்கணத்தில் இருக்கக்கூடியவரும் ரெண்டாம் பாவத்துக்கு மாறிடுறாரு ரெண்டுல மாறினாலும் கூட இன்னொரு அனுகிரகம் என்னன்னா அதுல மங்களருடன் சேர்ந்து செவ்வாயுடன் சேரும் மங்களாதித்ய யோகத்துடன் கூடியதான குருவினுடைய பார்வை அவருக்கு கிடைக்கிது இந்த மங்களாதித்ய யோகம் ரெண்டுல இருக்கிறதுனால பொருளாதார வளர்ச்சிகள் இருக்கும் முன்னாடி செஞ்சதில் வேலை அதிகமாக இருக்கும் பின்னாடி செஞ்சதில் அந்த வேலை எவ்வளோ தூரம் கடினமான வேலைகள் நிறையா செஞ்சீங்களோ அதுக்கு தக்கனதான உங்களுடைய ஊதிய உயர்வுகள் உங்களுடைய வருமான உயர்வுகள் அதிகமாகவே இருக்கும் சரி இந்த சமயத்தில் இந்த உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் எதிரிகள் பிரச்சனை அதிகமான உடல் உழைப்பு சொல்கிறீங்க இதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா முக்கியமாக நீங்கள் செய்ய வேண்டியது முருக பெருமானை வழிபாடு செய்யுங்க ஏன் அப்படின்னா உங்களுடைய செவ்வாய் பகவானை ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால இந்த மாதத்தில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை இந்த மாதம் மூணாம் தேதி நவம்பர் மூணு நவம்பர் பத்து நவம்பர் பதினேழு நவம்பர் இருபத்தி நாலு எல்லாமே செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை தோறும் சிவப்பு மலர்களை கொண்டு முருகனுக்கு அர்ச்சனை செய்து முடிந்தால் விரதம் எடுத்து அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யுங்க நல்ல முருகனுடைய ஆசீர்வாதம் நல்ல அமோக பலனை தரும் சிவாய நமக